போறியா? எல்லாத்துக்கும் பயம்.
ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து எங்களோட திருவிழா. ஸோ பதிமூணாவது நாள் திருவிழா அன்றைக்கி எனக்கு எப்படி டே போச்சு அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீடியோஸ் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மார்னிங் வந்து பூரியும் கிழங்கு மசாலாவும் தான் பண்ணேன். ஸோ பூரினா நிறைய பேர் வீட்டில் வேறெலாம் வேறு கிழங்கு தான் கிழங்கு இதெல்லாம் வேறெலாம் வைப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் கிழங்கு வச்சா தான் இறங்கும். ஸோ கிழங்கு தான் வச்சுருந்தேன். பெரிய பையன் வந்து முழிக்க ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ராத்திரி ரொம்ப பிந்தி தான் தூங்கினோம். சின்னவன் முழிச்சிட்டான். அப்புறம் அவங்க அப்பாவும் எழுந்திரிச்சாங்க. சின்னவனை வந்து ப்ரெஸ் பண்ண வச்சுட்டு அப்புறம் கூப்பிட்டு வந்தாங்க. நான் காலையில் வேலையை முடிக்கவே பத்து மணி ஆயிடுச்சு. அப்புறம் மார்னிங் வந்து வேலையை முடித்தேன். முடிச்சுட்டு அப்படியே போச்சு. மத்தியானம் வந்து ஸோ டயர்டாக இருந்ததுனா சாப்பாடு ஆக்கானா நான் கடையில் வாங்கி தரேன் அப்படின்னாங்க. ஸோ சிக்கன் பிரியாணி எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. சிக்கன் பிரியாணி, சிக் சிக்கன் வந்து பொரிச்சது, முட்டை பச்சடி, கேசரி எல்லாமே, கத்திரிக்காய் தொக்கு எல்லாமே செட்டாகவே வாங்கிட்டு வந்தாங்க. பக்கெட் பிரியாணி ஸோ சூப்பராக இருந்தது. ஸோ அதை மத்தியானமும் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மத்தியானம் வந்து ஹஸ்பண்ட் வந்து கிரிக்கெட் விளாட போயிட்டாங்க. சண்டேனாலே என் ஹஸ்பண்ட் வந்து கிரிக்கெட்னால் உயிர். ஸோ ஒரு நாள் வந்து ஆஃப் டே எனக்கு வந்து கிரிக்கெட்டுக்கு ஃப்ரீயாக விட்டுறணும்னு கிரிக்கெட் விளாட போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பாய் சொல்லி கிரிக்கெட் அனுப்பியாச்சு. அப்புறமா அவங்க ஈவினிங் வந்ததுக்கப்புறம் தான் சர்ச்சுக்கு போனோம். சப்பரம் சப்பரம் எடுத்துகிட்டு வருவாங்க, தேர் எடுத்துகிட்டு வருவாங்க, கும்பிட்றதுக்காக போகணும். ஸோ அவங்க வர்றதுக்குள்ளே நான் பசங்க எல்லாருமே நல்லா நீட்டாக கிளம்பிட்டோம். அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களாம் கிளம்புனாங்க. ம டீலாம் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அப்புறமா தேருக்கு வந்து உப்பு மிளகு தூவுவாங்க. ஸோ அது வந்து அங்கே எல்லாமே கடையில் ரெடியாக வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறமா சரி நம்ம போய் தேர் வந்து ரொம்ப செம்மையாக கூட்டமாக இருந்தது. கோயிலுக்குள்ளே உட்கார இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ நிறைய பேர், சரியான கூட்டம், கால் வைக்க முடியல. ஸோ கோயிலுக்குள்ளே நெரு நெரு நெருன்னு தெரியுது, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து கோயிலுக்கு வெளியில் கடையில் தான் வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தேர் வந்து நம்ம இருக்கிற இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு தேர் எந்த எந்த முனையில் நிற்குதோ அங்கே போய் நாங்கள் உப்பு மிளகு போட்டு கும்பிட்டுட்டு பசங்களையுமே தூக்கி கொடுத்தோம், அவங்க தொட்டு கும்பிட்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு அப்புறமா சரி நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு தான் போனோம். போகிற வழியில் பார்த்தா அந்த மெட்டி இந்த கேரளா கொட்டை அதெல்லாம் வச்சு அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை கொஞ்சம் வேடிக்கையாக பார்த்துட்டு இருந்தோம். சரி பசங்களை அப்படியே வேடி கடைக்கு கொஞ்சம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு கடையில் எதுவும் வாங்கலை, வேடிக்கை மட்டும் கடையை பார்த்துட்டு போனோம். நான் ப்ரேயர் ஆசீர்வாதம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கடைக்கு போகணும் அப்படின்ட்டு கடையை மட்டும் நல்லா என்னென்னலாம் இருக்குன்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு, பையன் மட்டும் விளா இந்த ராட்டெல்லாம் வந்திருந்தான். ஸோ அங்கே போகணுன்னு சொல்லி கேட்டான். பெரியவன் தான் ரொம்ப ஆசைப்பட்டான். ஸோ அதனால் அங்கே போவோம்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே கூப்பிட்டு போனோம். அங்கேன்னா சின்ன ஜெரோன் குட்டி பையன் வந்து சரியான அழுகை, எனக்கு வேண்டாம். அவன் வந்து தேர் தேரில் போய் கும்பிட போகும்போது அதுக்குமே அழதான் செஞ்சான். அப்புறமா ஒரு ஆட்டு அதெல்லாம் பார்த்து ஒரே அழுகை, பயந்து எனக்கு வேண்டாம் வேண்டான்னு ஒரே அழுகை ரொம்ப நேரமாக. சரி வேண்டாம்டா விடுறா உன்னை நாங்கள் ஏற்றி விடமாட்டோம்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். நான் அவன் ரொம்ப பயந்து அழுதுகிட்டே இருந்தான். ஸோ அவனை அப்படியே சமாதானப்படுத்திகிட்டே தான் இருந்தேன் நான். அவங்க அப்பா அவனுக்கு டிக்கெட் எடுத்திருந்தாங்க. ஸோ நான் சுற்றுறதுலலாம் ஏற்றி விடல, பயமாக இருந்துச்சு. உள்ளே வந்து பசங்க மேலே ஏறி போய் இந்த சறுக்கிற மாதிரி அந்த மாதிரி செட்டிங் போட்டிருந்தாங்க, நான் இருக்குல்ல அந்த மாதிரி போட்டிருந்தாங்களா. ஸோ அதில் வந்து ஏ அனுப்ப சொல்லிட்டு நான் அவனை வந்து ஆரோனை வந்து அனுப்பி விட்டுருந்தோம். அவன் கொஞ்ச நேரம் அப்படியே மேலே ஏறுறான் இறங்குறான், அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தான். ஆனால் இங்கே உட்காந்து ஜெரோன் வந்து ரொம்ப பயத்தில் எங்கே நம்மளை மேலே ஏற்றி விட்டுருவாங்களோ என்னமோ அப்படின்ட்டு சரியான பயம் அவனுக்கு. அவனை சமாளிச்சுக்கிட்டே இல்லையே அழாதடா, நீ எதுக்குமே போகண்டா, அண்ணா தான் போயிருக்கோம், போயிட்டு வந்துடுவான், நீ அழாத, நீ எவ்வளோ சமாதானப்படுத்தும். அவன் கேட்கல. பட் ஆரோன் நல்லா என்ஜாய் பண்ணான். அவன் வந்து எதுக்குமே பயப்பட மாட்டான், போல்டாக இருப்பான், என்னதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜாலியாக அவன் என்ஜாய் பண்ணான். அது வரைக்கும் நான் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இவனை சமாதானப்படுத்திட்டு பொறுமையை இழந்து ரொம்பவே அழுதான். நான் வேண்டாம் வேண்டாம் வேணான்ட்டு ரொம்பவே அழுதான். சரி போதும்டா வான்னோம். அவன் வந்து அந்த பெரிய ராட்டுக்கு போகணும்னு சொல்லி கேட்டான் ஆரோன்னு. பட் எங்களுக்கு வந்து பயமாக இருந்தது, ரொம்ப வேகமாக சுற்றுற மாதிரி ஃபீலாக இருந்து பைக்கில் வச்சா எங்கள் கீழே விழுந்துருவானோ அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அந்த ஏரோப்ளேன் மாதிரி இருக்குது, அதுவும் ஸ்பீடாக போன மாதிரி இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு. ஸோ போதும்டா வாங்கன்ட்டு வந்துட்டோம். அப்புறம் வரும்போது காலிஃப்ளவர் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அங்கே வந்தோம். கரெக்டாக தேர் வந்து கரெக்டாக கோயிலுக்கு வந்துடுச்சு. அப்புறமா நாங்களும் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனதுக்கப்புறமா தேர் குட்டி துட்டி குட்டி தேர் எல்லாமே உள்ளே வந்துட்டு உள்ளே வந்தாச்சு. அங்கே வந்து கேரளா குட்டி எல்லாம் அங்கே மேலே நின்று அடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதையும் வேடிக்கை பார்த்துட்டு உள்ளே வந்து பெரிய தேர் அப்படியே இழுத்துட்டு வந்தாங்க. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படி பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதை அப்படியே பார்க்கும்போது அப்படியே நம்மளுக்கு அந்த கவலையை மறந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம அந்தோனியாரை பார்க்கும்போது அப்படியே அதில் அப்படி மூழ்கி கடவுள்கிட்ட அப்படியே ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே செமையாக இருந்துச்சு. அப்புறமா தே ஆசீர்வாதம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆசீர்வாதம் முடிஞ்சு ப்ரேயர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆசீர்வாதம் முடியணும்னு சொல்லி வெயிட் பண்ணோம். மறுபடியும் ப்ரேயர்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து உள்ளே வந்து எல்லாருக்குமே நம்ம சர்ச்சிலேருந்து இந்த இது உள்ளே வந்து உப்பு, புதுமை உப்பு, உப்பு புதுமை எண்ணெய் எல்லாமே போட்டு கொடுத்துருந்தாங்க கோயிலுக்குள்ள வச்சு. ஸோ அதை லைனில் நின்று ஆளுக்கு ஒவ்வொன்று வாங்கினோம். வாங்கிட்டு வந்தோன்னா அங்கே வந்து நம்ம சப்பரத்தில் வந்து நிறைய பேர் காணிக்கை செலுத்துவாங்க. வாழைக்கொலை, அப்புறம் இந்த வாளி, அப்புறமா அந்த மாதிரி காணிக்கை செலுத்துவாங்கள்ல, அது எல்லாமே ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய வாழைக்கொலையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே அந்த வாழைக்குலைலாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். சே சேரீ மாதா கட்டின சேரீ அதெல்லாம் ஏலம் விட்டாங்க. அப்புறம் கடைக்கு போகலான்ட்டு எனக்கு அந்த மாதிரி தலையில் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதே மாதிரி பண்ணி அதெல்லாம் வீடியோ எடுத்தோம். அப்புறம் இது வந்து நைன்டி கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக அந்த அச்சு வைக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கும். நான் வந்து எத்தனை வருஷம் கழித்து வைக்கேன், மேரேஜ்க்கு முன்னாடி காலேஜெலாம் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அச்சு வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட பத்து வருஷங்கிட்ட ஆயிருக்கும் இந்த அச்சு என் கையில் வச்சு. நான் அன்னைக்கு இன்னைக்கு தான் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, செம்மையாக இருந்து வைக்க வைக்கும்போது ஹஸ்பண்ட் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்தது வைக்கும்போது. நான் வச்சு ஒரு நாள் தான் இருக்கும். நம்ம சோப்பு கையில் பாத்திரம் நம்ம கழுவுற பாத்திரத்துலேயே அது போயிடும் க வச்சுருக்குது. பட் இருந்தாலும் அது ஒரு நாளாக இருந்தாலும் அந்த கையில் அந்த அச்சு வைக்கிறது அவ்வளோ சுகமாக இருந்துச்சு, ஜாலியாக அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதையும் அப்படியே அச்சை கையில் வச்சுட்டு அப்படியே சந்தோஷத்தில் அப்படியே மெய் மறந்து இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்டை எப்படி இருக்குன்னு சொல்லி காமிச்சு நல்லா இருக்குன்னாங்க. ஸோ அப்படியே வச்சுட்டு அப்புறம் பசங்களுக்கு விளாட்றதுக்கு திங்ஸு அப்புறம் அந்த மாதிரி வாங்கினோம். வாங்கிட்டு அப்புறமா அங்கேருந்து சரி போவோம் அப்படின்னு கிளம்பிட்டோம். மிட்டாயெல்லாம் வாங்கலை, சரி பறவு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு திருவிழா மிட்டாயெல்லாம் வாங்கலை. ஏன்னா நாளைக்கு தான் கோயிலில் வந்து அசனம், கொடி இறக்கிட்டு அசனம் இருக்கும். அதெல்லாம் வாங்கலை, இதை மட்டும் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே பைக்கில் தான் வந்துருந்தோமா. ஸோ போகலான்னு வந்தோன்னா பைக்கு டயரில் காற்று இல்லை. ஸோ ஹஸ்பண்ட் நீங்கள் இருங்கன்னு சொல்லிட்டு டயரில் காற்று அடிச்சுட்டு வரேன்ட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன கரெக்டாக கீழே தாண்டதுக்கு என்ன அந்த சைடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. மணி வந்து கரெக்டாக பதினொன்றரை ஆக போகுது.
அம்மா அம்மா
என்ன இறங்கி தான் கிடக்கு அந்த சைடு.
அம்மா வா.
ஆ வாரேன். அந்த சைடு டக் பிடிக்கணும்னு பாருங்க. அந்த சைடு முடிச்சு போடுங்க. இருக்குது அதில் இருக்குதா? நீ
சி சி எப்பா இங்க வா.
ஸ்டூல் வேணுமா? அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த ஸ்டூல் இருக்குது.
அம்மா பாத்து தேய்ச்சிக்கு
ஆ சூப்பராக இருக்க.
வெட்டி தோண்டி வெட்டி வெட்டி வாரு.
ஆமாம், அடுத்தடி எடுத்துக்கணுமா?
மாமா அப்பா துட்டிக்கு எட்டு போச்சு.
நல்லா இருக்கு. ரெண்டு
சரி சரி. பார்த்தேன்.
ஆ போ, உள்ள போ.
வரேன். ம்.
போ, கேட்ட போட்டுட்டு எந்திரி. சரண் என்ன வாங்கிட்டு வந்திருக்க? ஆட்டோ ரிக்ஷாவா?
அம்மா.
ஆ சூப்பராக இருக்கு.
அம்மா நம்பி வாத்து. மித்த கண்ணாடி பத்தி.
அது மாலை கட்டினது வந்து சப்பரத்தில் உள்ள மாலை, புதுமை மாலை தான் வீட்டில் கட்டியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ எனக்கும் பிடிக்கும், நம்பிக்கை பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நான் மொத்தம் மூணு வளையல் வாங்கினேன். இந்த வளையல் வந்து இப்போ ட்ரெண்டிங். ஸோ இந்த வளையல் ரொம்ப பிடிக்கும். ஒன்று வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. நான் மூணு செட்டு வாங்கினேன். அப்புறமா கிளிப்பு இவ்வளோ தான் வாங்கினேன். வேறு எதுவும் வாங்கி இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை. ஸோ இவ்வளோ தான் நான் வாங்கியிருந்தேன். பசங்களுக்கு மட்டும் அப்புறம் கார்லாம் வாங்கியிருந்தோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.